ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோட் என்ன சீரியல் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டைம் சேஞ்சுமே இருக்கு. ஜீ தமிழ்ல every Sundays five o'clock பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாப்புலர் சீரியலோடைய ஸ்பெஷல் எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க ஒன் அண்ட் ஆஃப் ஹார்க்கு. லாஸ்ட் வீக் நினைத்தாலே இனிக்கும் சீரியலுடைய ஸ்பெஷல் இருந்துச்சு. இந்த வாரம் அதை தொடர்ந்து நம்ம அண்ணா சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோட் வர இருக்கு. ஸோ ரீசெண்ட் எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, நம்ம பரணி வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க அம்மா வீட்டுக்கு. இனி எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ல சண்முகம் எப்படி பரணியை மீண்டும் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வராரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ட்ராக்லாம் எப்பவுமே அண்ணா சீரியல்ல ரொம்ப ட்ராக் பண்ண மாட்டாங்க, உடனே உடனே முடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. பட் பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் ப்ரோமோ வரும். ஆனால் எப்பவுமே ஃபைவ் ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆகிற அந்த சண்டே ஸ்பெஷல் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே அன்னைக்கு சிக்ஸ் ஓ கிளாக் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இது ஜீ தமிழ் ஹெச்டியில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்மே பண்ணியிருக்காங்க. Three days to go Anna Sunday special at six P M அப்படின்னு சொல்லி. அண்ட் இந்த வாரம் சரிகமபா லிட்டில் சாம்ப்ஸ்மே பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு செவன் ஓ கிளாக் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஸோ ஒருவேளை இந்த வாரம் மட்டும் இந்த டைம் சேஞ்சாக என்னன்னு தெரியல. ஃபைவ் ஓ கிளாக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த மூவி ஒன்று டெலிகாஸ்ட் ப்ரீமியர் பண்ணுறாங்களே, அது வந்து லேட்டாக எண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது ரிலேட்டடாக அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். இந்த வாரம் சண்டே ஸ்பெஷலாக அண்ணா சீரியலோடைய ஸ்பெஷல் எபிசோட்ஸ் இருக்க போகுது. எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. Coming Sunday six o'clock Zee தமிழில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.